ஹாய் நண்பா நண்பீஸ், அட்சய திருதி வரப்போகுது. ஸோ அட்சய திருதிக்கு வந்து தங்கம் தான் வாங்கி வைக்கணும் அவசியம் இல்லை. இந்த அஞ்சு பொருள் கூட நீங்கள் வாங்கலாம். அது வாங்கினா உங்களுக்கு என்ன நல்லது நடக்கும் எல்லாமே டீட்டெயிலாக அந்த பதிவில் பார்க்கலாம். அட்சய திருதி ஏப்ரல் முப்பது வரப்போகுது. ஏப்ரல் இருபத்தி மூணு மாலை அஞ்சரை மணிலேருந்து ஏப்ரல் முப்பது மதியம் ரெண்டரை மணி வரைக்கும் இது இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் பூஜை பண்ணலாம். பொதுவாகவே வந்து அட்சயம்னா என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பொழுதும் குறையாத ஒரு விஷயந்தான் அட்சயம் சொல்லுவாங்க. இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய விஷயங்கள், அப்புறம் வாங்கக்கூடிய பொருட்கள், இவையெல்லாம் பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக வளர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். புது தொழில், அப்புறம் வீட்டு பணி, அதுக்கப்புறம் தங்கம் வாங்குறது, இது போன்றவையெல்லாம் சொல்லலாம். பொதுவாகவே இந்த நாளில் தங்கம் வாங்குறது பார்த்திங்கன்னா மகாலட்சுமியின் ஆசீர்வாதம் பெறக்கூடிய ஒரு விஷயம். நாணயமாகட்டும் ஆபரணமாகட்டும் எதுவாக இருந்தாலும் சரி சுபமான ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் தங்கம் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் ரேட் வந்து பயங்கரமாக பல மடங்கு ஏறி இருக்குது. பத்தாயிரம் ரீச் ஆக போகுது கிராம் தங்கமே பார்த்தீங்கன்னா. தங்கம் வாங்குறதுக்கு காசு இல்லைன்னா பரவாயில்ல, இந்த அஞ்சு பொருளும் பார்த்தீங்கன்னா இந்த அட்சய திருதி அன்னைக்கு இங்கே வாங்கலாம். வெள்ளி வாங்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வெள்ளி வாங்கலாம். மகாலட்சுமிக்கு வந்து நெருக்கமானது வந்து வெள்ளி. அட்சய திருதி அன்னைக்கு நீங்கள் வெள்ளி வாங்கினீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் சமநிலை மற்றும் ஆரோக்கியம் கண்டிப்பாக தரும் சொல்கிறாங்க. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா மண்பானை. மண்பானை கண்டிப்பாக வாங்கலாம். இது வந்து பூமாதேவியின் மற்றொரு வடிவமாக வந்து கருதப்படுது. இது வாங்கினீங்கன்னா இயற்கையோடு இணைந்த வாழ்வை தரும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா துளசி செடியும் வாங்கலாம். இது வந்து மகாலட்சுமியின் பரிமாணம் கிடைக்கும் சொல்கிறாங்க. இதனால் உங்கள் வீட்டில் ஆரோக்கியமும் நன்மையும் அதிகமாக ஏற்படும் சொல்கிறாங்க. நாலாவது விஷயம் பார்த்தீங்கன்னா பருத்தி வாங்கலாம். அதாவது விளக்கு திரிக்கு பயன்படக்கூடிய அந்த பருத்தி பார்த்தீங்கன்னா வாங்கலாம். இதனால் உங்கள் வாழ்க்கையில் ஒளி சேர்க்கும் சொல்கிறாங்க. எப்படி வந்து விளக்கு திரிலாம் வந்து விளக்கை ஒளிர செய்து இருளை நீக்குதோ அதே போல் உங்கள் வாழ்க்கையில் ஒளி பிறக்கவும் இந்த பருத்தி வாங்குறது ரொம்பவே நல்லது சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கல்லுப்பு. கல்லுப்பு நீங்கள் வாங்கினீங்கன்னா தீய சக்திகள்லாம் நீக்கி நேர்மறையான நல்ல வளம் தரும் வாழ்க்கையாக இருக்கும் சொல்லுவாங்க. ஸோ உங்கள் வாழ்க்கையில் தீயவற்றை நீக்க கல்லுப்பை வாங்கலாம் சொல்கிறாங்க இந்த நாளில். அது மட்டும் இல்லாமல் வாஸ்து ஆயுர்வேதத்தில் கல்லுப்பு பார்த்தீங்கன்னா தீயவற்றை எடுத்துக்கொண்டு நன்மை வழங்கும் சொல்கிறாங்க. ஸோ அக்ஷய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்குறதுக்கு காசு இல்லைனா பரவாயில்ல, நீங்கள் கல்லுப்பு வாங்கலாம், பருத்தி வாங்கலாம், துளசி செடி வாங்கலாம், மண்பானைகள் வாங்கலாம், வெள்ளி பொருட்கள் வாங்கலாம். ஸோ இந்த பொருட்கள்லாம் நீங்கள் வந்து வாங்கி உங்கள் வீட்டில் வந்து சேகரிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் சொல்கிறாங்க. செழிப்பாக வாழலாம். இந்த பதிவை நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பன் நண்பீஸ்.